ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் தமிழ்நாட்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி இதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய நோட்ஸ் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஆப்ஜெக்டிவ் ஓரியன்டாக கொஷின்ஸ் வரும்பொழுது உங்களுக்கு இதை செலக்ட் பண்ணி எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா நாலு இல இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, அது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது எண்ணூரில் இருக்குது, தூத்துக்குடியில் இருக்குது, நெய்வேலியில் இருக்குது, மேட்டூரில் இருக்குது. அனல் மின் நிலையங்கள் தமிழ்நாட்டில் நாலு இருக்குது. அது வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது எண்ணூர், தூத்துக்குடி, நெய்வேலி, மேட்டூர். அடுத்து நீர்மின் நிலையங்கள் இது எங்கே இருக்குது அப்படின்னா மேட்டூரில் இருக்குது, குந்தாவில் இருக்குது, பெரியார், கோதையார், பைக்காரா, சிங்காரா, மோயார் இங்கெல்லாமே நீர்மின் நிலையங்கள் இருக்குது. அப்போது நீர்மின் நிலையங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழு இருக்குது. அந்த ஏழும் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மேட்டூர், குந்தா, பெரியார், கோதையார், பைக்காரா, சிங்காரா, மோயார். அடுத்து அண் அணு மின் நிலையங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா ரெண்டு இருக்குது தமிழ்நாட்டில். எங்கெங்கே அப்படின்னு பார்க்கும்பொழுது கல்பாக்கம், கூடங்குளம் ரெண்டு இடத்துல அணுமின் நிலையங்கள் இருக்குது. அடுத்து காற்று மின்சக்தி எந்த இடத்துல உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த இடங்களில் காற்று மின்சக்தி தயார் பண்ணுறாங்க. எத்தனை இடங்கள் மொத்தம்? ஐந்து இடங்கள். அடுத்து உயிரி பொருட்கள் எரிசக்தி, பயோமாஸ் எனர்ஜி எங்கெல்லாம் இருக்குது, இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து மரபுசாரா மின் உற்பத்தி முறை தான். உயிரி பொருள் எரிசக்தி மூலமாக இந்த மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. எந்தெந்த இடத்துல உயிரி பொருட்கள் எரிசக்தி மூலமாக மின்சாரம் தயார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது தருமபுரி, நாமக்கல் மாவட்டங்களில் தயார் பண்ணுறாங்க. அடுத்து மௌசாரா மின் உற்பத்தியில் தமிழ்நாட்டில் முக்கியமான இடத்தை பெறுவது எது அப்படின்னா காற்று மின் சக்தி. காற்று மின் சக்தி எந்த இடத்துல இம்பார்ட்டன்ஸு அப்படின்னா மௌசாரா மின் உற்பத்தியில். அடுத்து தமிழ்நாட்டில் எத்தனை மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருது, எவ்வளவு ரேஞ்சில் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் எட்டாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு மெகாவாட் மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருது. தேசிய அனல் மின் கழகம் எங்கே இருக்குது? National thermal power corporate. இது வந்து ஒரு முறை டெட்டில் கேட்டிருந்தாங்க. இதோட வேர்ட்ஸ் கொடுத்துட்டு என்டிபிசி இந்த மாதிரி கொடுத்துட்டு இதோட அப்ரிவேஷன் என்ன அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அடுத்து தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆகியவற்றின் என்டிபிசி கூட்டு முயற்சியால் அனல் மின் நிலையம் எங்கே அமைக்கப்பட்டு வருது அப்படின்னா வல்லூரில். இது வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது.
அடுத்து எம்ஆர்டிஎஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மாஸ் ரேபிட் டிரான்ஸ் சிஸ்டம் அப்படின்றது தான் எம்ஆர்டிஎஸ் அப்படிங்கிறது. இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஜெக்டிவ் டைப்பில் கூட எம்ஆர்டிஎஸ் கேட்டுட்டு இதோட அப்ரிவேஷன் என்ன அந்த மாதிரி கேட்பாங்க. இது இது என்ன இதுக்கான அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்பொழுது Chennai metro rail project. M R T S அப்படின்னா சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட். தமிழ்நாட்டில் பெரிய துறைமுகங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணு துறைமுகங்கள் இருக்குது. அது என்னெல்லாம் துறைமுகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி இந்த மூணு இடங்களில் பெரிய பெரிய துறைமுகங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் சிறிய துறைமுகங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு சிறிய துறைமுகங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா கடலூர், நாகப்பட்டினம் ரெண்டு இடத்துல சிறிய துறைமுகங்கள் இருக்குது. மூணு இடத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய துறைமுகங்கள் இருக்குது. அந்த மூணு துறைமுகம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. சிறிய துறைமுகம் எது பார்க்கும்பொழுது கடலூர், நாகப்பட்டினம். அடுத்து தமிழ்நாட்டின் விமான நிலையங்கள் எத்தனை இருக்குது? சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம், தூத்துக்குடி இந்த இடங்களில் விமான நிலையங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. மொத்தம் எத்தனை? ஆறு இருக்குது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் சிறப்பு வாய்ந்த இடங்கள், அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.